ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 11, ஸ்லோகம் நம்பர் 18 18, 18 ஸ்லோகः. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். துவமக்ஷரம் பரமம் வேதித்தவ்யம் துவமஸ்ய விஸ்வஸ்ய பரம் நிதானம் துவமவ்யய சாஸ்வத தர்மகோப்தா சனாதனஸ்துவம் புருஷோ மதோ மே. மூணு பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. துவமக்ஷரம், துவம் ப்ளஸ் அக்ஷரம், துவமஸ்ய, துவம் ப்ளஸ் அஸ்ய, துவமௌவ்யயக, துவம் ப்ளஸ் ஔவ்யயக. இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். துவம் நீ, அக்ஷரம் அழிவற்றவன், பரமம் மேலானவன், வேதி தவ்யம் அறியப்பட வேண்டியவன், துவம் நீ, அஸ்ய இந்த, விஸ்வஸ்ய பிரபஞ்சத்தின், பரம் நிதானம் மேலான இருப்பிடம், துவம் நீ, ஔவ்யயக மாறாதவன், தர்ம தர்மத்தின், சாஸ்வத நிலையான, கோப்தா காவலன், சனாதனக என்றென்றும் இருக்கும், புருஷக இறைவன், துவம் நீ, இது, மே எனது, மதக கருத்து. இந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். நீ அழிவற்றவன், மேலானவன், அறியப்பட வேண்டியவன். நீ இந்த பிரபஞ்சத்தின் மேலான இருப்பிடம். நீ மாறாதவன், தர்மத்தின் நிலையான காவலன், என்றென்றும் இருக்கும் இறைவன் நீ. இது எனது கருத்து. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங்லாம் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.